மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் வெற்றியும் எப்படி வந்து சேரும்? நம்முடைய வாழ்விலே மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது என்று நம்மால் எப்படி உறுதிப்படுத்தி சொல்ல முடியும்? இதோ வில்லியம் ஜேம்ஸ் என்ற அறிஞர் நமக்கு ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், Believe that you possess significant reserves of health, energy and endurance, and your belief will create the fact. அந்த இறுதி வார்த்தைகளை கவனியுங்கள். Your belief will create the fact. நீ என்ன நம்புகிறாயோ அது அங்கே ஒரு செயல்பாடாக உண்மையாக நிற்கும். அவர் கூறுகிறார், உனக்கு போதுமான அளவு உடல் நலம், ஆற்றல், சகிப்புத்தன்மை என்னிடத்திலே இருக்கிறது என்று நம்பு. உனது நம்பிக்கை மேற்கூறியவை உன்னிடம் தோன்றவும் உன்னிடம் வளரவும் அங்கே வாய்ப்பு உருவாகும். நம்பிக்கை செயல்பாடு. நாம் எதை நம்புகிறோமோ அது செயல்பாடாக மாறுகிறது. அதனால்தான் ஆண்டவர் இயேசு கூட பல நேரங்களிலே சொல்லியிருக்கிறார், நம்புங்கள், அப்போது நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னை நோக்கி வேண்டும்போது நீங்கள் வேண்டியது ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று நம்புங்கள், அப்போது அது உங்களுக்கு கிடைக்கும். எனவே வில்லியம் ஜேம்ஸ் குறிப்பிடுகிற இந்த ஒரு அழகான செயல்பாடு, எனக்கு போதுமான அளவு உடல் நலம் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, சகிப்புத்தன்மையும் இருக்கிறது என்று நம்பு. அப்போது இந்த மனநிலைகள் எல்லாம் உன்னிடத்திலே உருவாகும். இந்த மனநிலைகளோடு நீ பயணம் செய்யும்போது உன் பயணம் வெற்றியாக அமையும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.